Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக
அனைவருக்கும் வணக்கம்.
ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனத்தை இன்று நாம் காணலாம்.
இந்த மூன்றாம் பிறை சந்திர
சந்திர தரிசனத்தை நாம் இவ்வளவு பலன்கள் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் அழகாக பார்க்கலாம்.
காண்பதினால் இவ்வளவு பலன்கள் இருக்கிறதா ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் மூன்றாம் பிறை நாளாகும்.
மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. அப்படி அழகாக நிலவு வானில் காட்சி தரும் இந்த நாளில் நாம் சந்திரனை பார்ப்பதினால் பிரகாசமாக இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே ஆறு முப்பது மணியளவில் நாம் பார்க்கலாம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்வதினால் நமக்கு மன நிம்மதி, ஆயுள் விருத்தி உண்டாகும். மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்துவிட்டால் இரண்டு மடங்கு நமக்கு வருமானம் வருவதை நாம் பார்க்கலாம். செல்வ செழிப்பு நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் சந்திர பகவான். காலை வேளையை நாம் பிரம்ம முகூர்த்த வேளை என்போம். அதேபோல் மாலை வேளையை விஷ்ணு முகூர்த்தம் என்போம். எனவே மாலை வேளையில் சந்திர தரிசனத்தை நாம் பார்த்துவிட்டு நம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வதினால் நமக்கு நல்ல நிலை ஏற்படும், செல்வம் உயரும். திருமணமானவர்கள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே இந்த சந்திர தரிசனத்தை காண்பதினால் இருவருக்கும் இடையில், கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும், வாழ்க்கை செழிப்பாகும். திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து இந்த மூன்றாம் பிறையை நாம் தரிசனம் செய்யலாம். இதனால் இப்படி குடும்பத்துடன் சேர்ந்து நாம் இந்த பிறை பிறை தரிசனத்தை செய்வதினால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். மூன்றாம் பிறையை நாம் தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். ஏனென்றால் இந்த மூன்றாம் பிறையைத்தான் சிவன் தனது முடி மீது அணிந்திருக்கின்றார். மூன்றாம் பிறையை பார்ப்பதால் ஆனந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். ஒரு சமயம் விநாயகர் சிவபெருமானின் அதிகாரத்தையும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார் நம் விநாயகர். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்றால் என்பதனால் விநாயகரின் திருவுருவத்தை பார்த்து கேலி செய்தாராம். இதனால் கோபமுற்ற விநாயகர், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகரின் சாபத்தால் சந்திரனின் அழகு குன்றியது. அதனால் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால் கவலையடைந்த சந்திரன் மனம் வருந்தி சிவனை நோக்கி கடுந்தவம் இருந்து தனது பழைய அழகை பெற்றான். மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவதோடு ஆயுள் கூடும் என்பது காலங்காலமாக நம்பிக்கையாக உள்ளது. சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் சந்திரனின் பரிபூரண அருள் ஆசியை நாம் பெற முடியும். இப்படி மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டால் வாழ்க்கை முழுவதும் நல்ல நிலை நமக்கு ஏற்படும். சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம் பார்ப்பதினால். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். ஐந்து மூன்றாம் பிறையை தொடர்ந்து நாம் பார்ப்பதினால் ஆண்டியும் அரசனாவார்கள். ஆறு மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்வதனால் திருமணம் தடையின்றி நடைபெறும். ஏழு மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்வதனால் தீராத கடன் கூட தீரும். பத்து மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் பாரில் புகழ் ஓங்கும். வருடம் முழுவதும் நாம் மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசித்து வந்தோம்னா நம்ம வம்சம் வம்சம் தலைத்து விருத்தியாகும். இப்படி நீடித்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்து நாம் நீடுலக வாழ்வோம். அது மட்டுமல்லாமல் இந்த மூன்றாம் பிறையை நாம் தொடர்ந்து நம்ம தரிசனம் செய்து நாம் பூஜை அறையில் வழிபட்டு வந்தோம் என்றால் தீராத நோயினால் கஷ்டப்பட்டவர்களும் சரி, கையில் காசு பணம் கடன் இதெல்லாம் இருக்கிறவங்களும் சரி, நல்ல நிலைக்கு நிச்சயமாக வருவாங்க. இப்படி மூன்றாம் பிறையை நாம் தரிசனம் செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாத்து. இந்த மந்திரத்தை சந்திர பகவானை நோக்கி நீங்க சந்திர பகவானுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். தெரிந்தால் சொல்லுங்கள், அப்படி இல்லை என்றால் அவரை நோக்கி இரண்டு கைகளையும் கூப்பி ஓம் சந்திர பகவானை போற்றி என்று உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ ஒன்பது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லி இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் வழிபடுங்கள்.
வாழ்வில் என்றென்றைக்குமே வளம் பெருகும். இந்த மூன்றாம் பிறையை நாம் பார்ப்பதினால் இவ்வளவு விச விசேஷமான இந்த அற்புதமான நிகழ்வு இன்று நடைபெறப் போகிறது. மாலை நேரத்தில் இந்த மூன்றாம் பிறையை அனைவரும் தரிசனம் செய்து நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட நிலையை நாம் அனைவரும் அடைவோம். நன்றி. இத்துடன் பதிவு நிறைவடையுது.